A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே அரசம்பட்டு கிராமத்தில் திரிந்த 7 அடி நீளம் உள்ள மலைப்பாம்பை பார்த்து கிராம மக்கள் அச்சமடைந்தனர். தகவல் கிடைத்த பாம்பு பிடி வீரர் ரவி என்பவர் மலைப்பாம்பை பிடித்து தூக்கி காட்டிய போது சிலர் செல்போனில் படம் பிடித்தனர். பின்னர் சாக்குப்பையில் மலைப்பாம்பை அடைத்து அருகே உள்ள காப்புக்காட்டில் விடுவித்தார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.